Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நல்ல வேளை திருமணம் நடக்கவில்லை. பப்லு பிருத்திவிராஜ் குறித்து பேசிய முன்னாள் காதலி சீத்தல் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், பிரபலமாக சின்ன திரையிலும் வெள்ளித்திரையிலும் கலக்கி வந்த ஒரு நடிகர் தான் பப்லு பிருத்திவிராஜ். இவர் குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக பல சர்ச்சையான தகவல்கள் வெளியாகி வந்தது. ஏனென்றால் அவர் ஒரு இளம் பெண்ணை காதலிப்பதாகவும் அவரை தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அறிவித்த தகவல் தான் ரசிகர்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் ஒரு தந்தை வயதில் இருக்கின்றவர் 24 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை திருமணம் செய்கின்ற என்று சொன்னால் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? சினிமா வட்டாரத்திலிருந்து நீங்கள் இப்படி செய்யலாமா என்று பலவிதமான ரசிகர்கள் கேள்விகளையும் எழுப்பி வந்தார்கள். அது மட்டுமல்லாது உங்களுக்கு இந்த வயதில் திருமணம் தேவையா என்ற மாதிரியும் பலர் எழுதி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தற்பொழுது பப்லு பிருத்திவிராஜ் குறித்து அவருடைய முன்னாள் காதலி, அதாவது இப்பொழுது அவர்கள் பிரிந்திருக்கின்றார்கள், அவரை காதலித்த சீத்தல் என்ற பெண் தற்பொழுது ஒரு பேட்டி ஒன்றில் கூறியிருக்கின்றார், நல்ல வேளை தான் அவரை திருமணம் செய்யவில்லை, அவரிடமிருந்து தப்பித்து விட்டேன் என்ற மாதிரி தான் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விடயம் குறித்து ரசிகர்கள் தங்களுடைய கோபத்தை வெளிக்காட்டி வருகின்றார்கள். ஏனென்றால் நீங்கள் ஆரம்பத்தில் உங்களுக்கு பிடித்து தான் திருமணம் செய்ய போவதாக அறிவித்திருந்தீர்கள், இப்ப மட்டும் என்னதுக்கு பிரிகின்றீர்கள் என்ற மாதிரியெல்லாம் பலவிதமான கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். இப்படி சர்ச்சைகள் எல்லாம் கிளம்பிக் கொண்டிருக்கின்ற இடத்துல பிருத்விராஜ் ஏற்கனவே திருமணமாகி அவருக்கு ஒரு மகனும் இருக்கின்றார். ஆனால் அவர் தன்னுடைய மகனை தான் தான் வைத்துக் கொள்கின்றார். ஆனால் முதல் மனைவியை விவாகரத்து செய்து விட்டார். அதன் பின்னதாகத்தான் அவர் சீத்தல் என்ற ஒரு பெண்ணோட லிவிங் டுகெதர்ல இருக்கின்றதா அறிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது தான் அவரை திருமணம் செய்து கொள்ள போகின்றேன் என்ற மாதிரியும் அறிவித்திருந்தார். சீத்தலுக்கு வந்து 24 வயது, இவருக்கு வந்துட்டு 55 வயது. அப்ப இருவரும் திருமணம் செய்து கொள்வதாக அறிவிக்கப்பட்ட இடத்துல அவருக்கு ஒரு மகன் இருக்கின்றார். மகனுடைய வயதும் சீத்தலுடைய வயதும் ஒரே வயதாக இருக்கின்றது. தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்கிற அளவுக்கு வைத்திருக்கின்ற ஒரு பெண்ணை தான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்ற மாதிரி ரசிகர்களாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களில் இருக்கிறவர்களும் பலவிதமான கேள்விகளை எழுப்பி வந்தார்கள். இந்த வயதில் உங்களுக்கு திருமணம் எதற்கு அப்படி என்றெல்லாம் கேட்டு வந்தார்கள். அது மட்டுமல்லாது இவ்வளவு உங்களுக்கு அதிகமான வயது, அவருக்கு மட்டும் உங்களுடைய பெண் வயதில் இருக்கின்ற பெண்ணை திருமணம் செய்கின்றீர்களே என்ற மாதிரியெல்லாம் கேள்வி எழுப்பதற்கு அதற்கு அவர்கள் கூறியிருந்தார்கள் விளக்கமா, காதலுக்கு வயது என்றது முக்கியமான ஒன்றே கிடையாது, ஏனென்றால் ஒருவர் மீது காதல் வருவதற்கு வயது என்பது தேவையானது ஒன்றே கிடையாது என்ற மாதிரியெல்லாம் அவர் தங்களோட சைட்டில் இருக்கின்ற நியாயங்களை வழிகாட்டி வந்தார்கள். அப்படி இருந்தாலும் ரசிகர்கள் விடவே இல்லை. இன்னும் அவர்கள் அதன் பின்னதாக அவர்கள் தங்களுடைய புகைப்படங்களை வெளியிடுவது, தங்களுடைய சமூக வலைதளங்களை இருவரும் சேர்ந்து வீடியோக்கள், போட்டோக்கள் என்று பலவிதமாக பகிர்ந்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் கடந்த சில மாதங்களாக அவர்கள் இருவரும் தங்களுடைய சமூக வலைதளங்களில் இருந்து இருவரும் எடுத்த புகைப்படங்களை நீக்கி இருக்கின்றார்கள். ரசிகர்களுக்கு தெரிய வந்துள்ளதை அடுத்து அவர்கள் பலவிதமான கேள்விகளை எழுப்ப வந்தார்கள். எதற்காக இப்படி செய்தீர்கள் என்ற மாதிரி எழுப்பதான் தற்பொழுது சீத்தல் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றில் மீட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல சொல்லியிருக்காங்க, தன் நல்ல வழி தான் அவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை, அவரை விட்டு பிரிந்து விட்டேன், அவருக்கும் எனக்கும் சரி வராது என்ற மாதிரி அவர் கூறியிருக்கின்றார். அப்படி இருவரும் திருமணம் செய்து கொண்டிருந்தால் எங்களுடைய இரண்டு வீட்டாருக்கும் பாதிப்பாக அமைந்திருக்கும் என்றும், ஆகவே நான் இப்பொழுது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றேன். அவருடன் லிவ் டுகெதரில் இருந்த வேளை எங்களுக்கு நானே கூறியிருந்தேன் காதலுக்கு வயது என்பது முக்கியமான ஒன்று கிடையாது என்று. ஆனாலும் இப்பொழுதும் தான் அதைத்தான் கூறுகின்றேன். ஆனால் எங்கள் இருவருக்கும் சரிவராது, அதாவது ஒத்து போகாது, இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது, அப்படி இருக்கின்றதால தான் தாங்கள் பிரிந்ததாக கூறியிருக்கின்றார். அதேவேளை சில காரணங்களை தாங்கள் வெளிப்படையாகவும் கூற முடியாது, மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற மாதிரியும் சீத்தல் கூறியிருந்தார். ஆனால் இதே போன்றுதான் பப்லு பிருத்திவிராஜ் அவர்கள் ஒரு பேட்டியில கூறியிருக்கின்றார், தான் சீத்தலை பிரிந்து விட்டதாகவும் எனக்கும் அவருக்கும் கருத்து முரண்பாடு இருக்கின்றது, சில சில ஒத்துப்போகாத விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது, அதால தான் அவரை விட்டு பிரிந்து விட்டேன் என்ற மாதிரி. மற்றது சமூக வலைத்தளங்களில் எல்லோரும் கேட்டு வந்தார்கள், இந்த வயதில் உங்களுக்கு இது தேவையா என்ற மாதிரி எல்லாம் அந்த கருத்துக்கெல்லாம் தான் முகம் கொடுத்த வேளை தானே யோசித்து பார்த்ததாகவும் இது சரிவராதுன்ற மாதிரி அவரை விட்டு பிரிந்து விட்டேன், நல்ல வேளை இருவருக்குமே திருமணம் நடக்கல, அதால இருவரும் பிரிந்து விட்டது என்ற மாதிரி தான் ரெண்டு தரப்பிலும் இருந்து கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் உண்மையாகவே இவர்கள் எப்படி எதற்காக பிரிந்தார்கள், என்ன பிரச்சனையாக இருக்கும் என்றது தொடர்பில் எந்த விதமான தகவலும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரியவில்லை. ஆனால் இருவருக்கும் செட்டாகாதுன்ற மாதிரி விட்டுட்டு போன மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ என்னதான் இவர்களுக்குள்ள பிரச்சனையா இருந்தாலும் இவர்கள் ஆரம்பத்திலே யோசித்திருந்தால் இவ்வளவு விடயங்களை, அதாவது இப்ப வந்து கொண்டிருக்கிற சர்ச்சையான விஷயங்களை எல்லாம் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இருவருமே காதலிப்பார்களாம், பிறகு டிவோர்ஸ் பண்ணுவார்களாம் என்ற மாதிரி தான் இவர்கள் இருவருடைய கதையும் போய் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பட்சத்துல ரசிகர்கள் தங்களுடைய கோபத்தையும் வெளிக்காட்டி வருகின்றார்கள். எனினும் சிலர் நல்ல வேளை நீங்கள் பிரிந்தது நல்லதாக போய்விட்டது, உங்களுடைய வாழ்க்கை வேறு இடத்துல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஆறுதல் பதிவுகளையும் பதிவிட்டு வருகின்றார்கள். எவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வாறு மற்றொரு பதிவு உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.